தினம் ஒரு பரிகார ஸ்தலம். குடும்ப பிரச்சனை தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். முருகப்பெருமான் தன் கையாலேயே பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவலிங்கம் எங்குள்ளது என்று தெரியுமா? குடும்ப பிரச்சனை தீர தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். கப நோய்கள் தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். பணி உயர்வு, பணி நிரந்தரம் அருளும் ஆலயம். ஆதி காலத்தில் ஆலயத்திற்கு செல்வதென்பது நித்திய கடமையாக இருந்தது. கோயில் என்பது மனதை உடலை பலப்படுத்தும் இடமாக மட்டுமின்றி எப்பேற்பட்ட விதியையும் வெல்லும் இடமாகவும் இருந்து வருகிறது என்பதால் தான் நமது முன்னோர்கள் ஆலயம் செல்வதை கட்டாயமாக்கினார்கள். மேலும் பூகோளப்படி சக்தி வாய்ந்த இடங்களிலேயே ஆலயங்கள் கட்டி வைக்கப்பட்டிருப்பதால் தொடர்ந்து ஆலயம் சென்று வரும்போது நிச்சயம் விதி மாறும் என்கின்றனர். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம்தான் இந்த ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் சென்னை குன்றத்தூரில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு கந்தழீஸ்வரர் ஆலயம். இத்தல மூலவர் திருநாமம் கந்தழீஸ்வரர். அம்பாள் பெயர் நகைமுகைவல்லி. தலவிருட்சம் அரச மரம். சென்னை குன்றத்தூர் தெய்வ சக்தி நிறைந்த பூமியாகும். பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் அவதரித்தது குன்றத்தூரில்தான். இயற்கை எழில் சூழ்ந்த குன்றத்தூரை சுற்றி பல சக்தி வாய்ந்த கோயில்கள் உள்ளன. அதில் மிகவும் முக்கியமான ஆலயம் கந்தழீஸ்வரர் கோயிலாகும். குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு செல்லும் வழியில் மலையடிவாரத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. இத்தல ஈசனை முருகப்பெருமான் வழிபட்ட காரணத்தினால் இத்தல இறைவனுக்கு கந்தழீஸ்வரர் என்று பெயர் வந்தது. முன்னொரு சமயம் திருப்போரூரில் இருந்து திருத்தணி செல்லும் வழியில் முருகப்பெருமான் சிறிது நேரம் ஓய்வெடுக்க எண்ணி இத்தலத்தில் தங்கினாராம். அப்பொழுது சிவ பூஜை செய்ய நினைத்து அவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவனே இன்று நாம் தரிசிக்கும் இந்த கோயிலாகும். இது சுமார் 1000 வருடங்கள் மேல் பழமையான கோயிலாகும். மிகவும் அமைதியான சூழலில் இத்தலம் உள்ளதால் இங்கு வந்து நந்தி முன் சிறிது நேரம் அமர்ந்தால் மனம் தானாக தியான நிலைக்கு செல்கிறது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி நாளில் இங்கு வந்து வழிபட்டால் நோய் தீருமாம். குறிப்பாக கபநோய் உள்ளவர்கள் தொடர்ந்து இங்கு வந்து வழிபட நிச்சயம் நோய் தீரும் என்கிறார்கள். மேலும் நீண்ட நாளாக ஒரே வேலையில் இருந்தும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் பணி உயர்வு, சம்பள உயர்வு எதுவும் கிடைக்காமல் இருப்பவர்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் நீங்கள் பிறந்த கிழமைக்கு உரிய ஓரையில் இங்கு வந்து வழிபட்டால் வேலை மாற்றமும் வாழ்வில் முன்னேற்றமும் உண்டாகும் என்கிறார்கள். மேலும் குடும்பத்தில் அமைதி இல்லாமல் தந்தை மகனிடையே சதா சண்டை சச்சரவால் மன நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் அமாவாசை நாளில் இங்கு வந்து 5 நெய் தீபம் அகல் விளக்கால் ஏற்றி வழிபட்ட பின் வில்வத்தால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தால் குடும்ப ஒற்றுமை உண்டாகும் என்கிறார்கள். முருகப்பெருமானை வழிபட்ட சிவாலயம் இது என்பதால் நம்பிக்கையுடன் சென்று வழிபடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் வரும். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு கந்தழீஸ்வரர் ஆலயம், குன்றத்தூர், சென்னை 600069. அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெற என்ன பாடல் என்று பார்க்கலாம். தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார், மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிளியே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர செல்வமும் பேரின்பமும் கிட்டும் என்பது நம்பிக்கை. நேயர்களே, மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றுமொரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். குடும்ப பிரச்சனை தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.